கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக எடுத்திருக்கிற தியான பகுதி மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு ஆகிய இரண்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான் என்று இந்த வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து சொல்லிய உவமையை நாம் வாசிக்க முடிகிறது. அன்பானவர்களே, நாம் நேற்றைய தினத்திலே மறைக்கப்பட்ட புதையல் என்கின்ற ஒரு உவமையை நாம் தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியான உவமைதான் இந்த இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்ட முத்துக்கள் உவமை, த parable of pearl என்று சொல்லி நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோம். முத்துக்கள் உவமை. இந்த முத்துக்கள் உவமையும் நேற்றைய தினத்திலே தியானித்த மறைக்கப்பட்ட புதையல் உவமையும் ஒரே விதமான கருத்துக்களை, கண்ணோட்டங்களை, ஒரே விதமான படிப்பினைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிற உவமையாக கருதப்படுகிறது. இந்த எப்படி புதையல் உவமை சீடத்துவம் என்கிற கருத்தை மையப்படுத்தியதோ அதே போலதான் இந்த உவமையும் சீடத்துவம் என்ற கருத்தை தான் மையப்படுத்துகிறது. கிட்டத்தட்ட இரண்டு உவமையுமே ஒரே விதமான கண்ணோட்டத்தோடு எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. புதையலை கண்டவனும் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று புதையலை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறான். இந்த உவமையிலே முத்துக்கள் தேடுகிற ஒரு வியாபாரி விலையுயர்ந்த முத்து, ஒரு நல்ல முத்தை அவன் கண்டுபிடித்த உடனே அந்த முத்தை பெறுவதற்காக ஏற்கனவே தன்னிடத்தில் இருந்த எல்லா விதமான ஆஸ்திகளையும் அவன் விற்று தான் கண்டுபிடித்த, தான் தேடின அந்த முத்தை அவன் திரும்பவும் வாங்கி கொள்ளுகிறதை நாம் இங்கு வாசிக்க முடிகிறது. ஆக இந்த இரண்டு புதையல், இரண்டு உவமைகளுமே சீடத்துவம் என்கின்ற கருத்தை தான் நமக்கு மையப்படுத்துகிறது. இந்த உவமையும் யூதர்களின் கலாச்சார பின்னணியத்தை ஆண்டவர் மையமாக வைத்துதான் இந்த உவமையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்றைய காலகட்டங்களிலே வணிகர்கள் என்று சொல்லப்படுகிற வியாபாரிகள் விலை உயர்ந்த மாணிக்க கற்கள், வைர வைடூரியங்களை விற்கிறவர்களாகவும் வாங்குகிறவர்களாகவும் அன்றைய காலகட்டங்களில் இருந்தார்கள். இப்போதும் இருக்கிறார்கள். இப்போது நமக்கு எல்லாம் ஜுவல்ஸ், நகை கடைகள் என்று சொல்லி நிறைய ஷாப்கள் இருக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் குறிப்பிட்ட அந்த மனிதர்களிடத்தில் மட்டும்தான் நாம் விலை உயர்ந்த இந்த மாணிக்க கற்களை, வைரங்களை நாம் வாங்க முடியும். அந்த ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து மையமாக வைத்து பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்புமைப்படுத்தி இந்த உவமையை சீஷர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. இரண்டு விதமான மனிதர்கள் இங்கும் காணப்படுகிறார்கள். ஒன்று யாரென்றால் நாற்பத்தி ஐந்தாவது சொல்லப்பட்டுள்ள வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரி, வணிகர் ஒருவர். இன்னொன்று யார் என்றால் அந்த முத்துக்களை விற்றவர். இந்த வணிகர் வந்து வாங்குகிறவர். இன்னொருவர் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த விலை உயர்ந்த முத்தை வை வைத்து கொண்ட இன்னொரு நபர், அவர் யாரென்றால் விற்பவர். சரிதானா? நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரி வாங்குகிறவராகவும், அதனை பெற்றுக்கொண்ட யாரிடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொள்ளுகிறாரோ அந்த மனிதர் விற்பவராகவும் இங்கு காணப்படுகிறார். ஆக இந்த இரண்டு விதமான மனிதர்கள் இங்கு காணப்படுகிறார்கள். இந்த இரண்டு விதமான மனிதர்களிடத்திலிருந்து சீடத்துவத்துக்கான இரண்டு விதமான படிப்பினைகளை ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதல் காரியம், முதல் கருத்து என்னவென்றால், விலை கிரயம் கொடுக்க வேண்டும். சீடர்கள் என்பவர்கள் தங்களில் இருக்கிறதை விலை கிரயம் கொடுத்து மதிப்பான ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கு இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை விலை கிரயம் என்று சொன்னவுடன் மற்ற மற்ற காரியங்கள் போல பலிகளோ காணிக்கைகளோ அல்லது தங்களிடத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு பொருளையோ ஆண்டவர் எதிர்பார்ப்பாரோ, அதுதான் விலைக்கிரயமோ அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் எண்ணிவிடக்கூடாது. அது அல்ல. அதை ஆண்டவர் விலைக்கிரயமாய் எண்ணவில்லை. மாறாக எதை ஆண்டவர் விலைக்கிரயமாய் நினைக்கிறார், எதிர்பார்க்கிறார் என்று நாம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாற்பத்தி ஆறாவது வசனத்தை திரும்பவும் வாசிக்கின்ற போது நமக்கு இங்கு ஒன்று தெளிவாக புரிய வருகிறது. என்னவென்றால் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி இருக்கிறது, பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது, அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். மறைக்கப்பட்ட புதையல், நேற்று தினத்திலே தியானித்த உவமை, அந்த உவமைக்கும் இன்று நாம் தியானிக்கிற இந்த முத்துக்களின் உவமைக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கிறது. யாராவது அதை சொல்ல முடியுமா? அந்த நாற்பத்தி நான்காவது வசனம், நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நாற்பத்தி ஆறாவது வசனம், இந்த மூன்று வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த உவமையினுடைய வித்தியாசத்தை நீங்கள் எளிதில் கண்டுபிடிக்க முடியும். யாராவது சொல்லலாமா?
யாருக்குமே கண்டுபிடிக்க முடியலையா? சரி, நானே சொல்லுகிறேன். மறைக்கப்பட்ட புதையல் உவமையை கண்டுபிடித்த மனிதன் புதையலுக்காக அவன் தேடி அலையவில்லை. யதார்த்தமா ஒரு நிலத்தை தோண்டுனா அவனுக்கு என்னது கிடைச்சது? புதையல் கிடைச்சது. ஆனா முத்துக்கள் உவமையில முத்துக்களை தேடுகிற வியாபாரி என்ன செஞ்சான்? நல்ல முத்துக்கள் எங்க கிடைக்கும்னு சொல்லி தேடி தேடி அலைந்தான். அந்த நாற்பத்தி ஐந்தாவது வசனம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. தேடுகிற வியாபாரி, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். தேடுகிற வியாபாரி, நல்ல முத்துக்கள் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் தேடி தேடி அலைந்தான். தன்னுடைய எனர்ஜி, தன்னுடைய ஆற்றல், தன்னுடைய சக்தி எல்லாவற்றையும் இழந்தவனாக எப்படியாவது அந்த நல்ல முத்துக்களை நான் பெறுவதற்கு இவைகளையெல்லாம் இழந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அந்த நல்ல முத்து எனக்கு வேண்டும் என்று தேடி தேடி அலைந்தான். அதே போல சீடர்கள், இயேசுவுக்கு சீடர்களாக அழைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் நம்மிடத்திலே விலைக்கிரயமாய் ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், பரலோக ராஜ்யத்துக்கு நாம் போக வேண்டும் என்றால், பரலோக ராஜ்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம்மிடத்திலே காணப்படுகிற இந்த உலகத்தின் ஆசா பாசங்கள், அதுதான் அந்த மறைக்கப்பட்ட உதயலும் புதையல் அந்த உவமையிலும் நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம். இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கிற பதவிகள், நமக்கு கிடைக்கிற பெருமைகள், நமக்கு கிடைக்கிற ஆணவம், நமக்கு கிடைக்கிற புகழ், இவைகள் எல்லாவற்றையும் நாம் விலைக்கிரயமாய் கொடுத்து எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமாம்? பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாம். பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிப்பதற்கான தகுதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாம். இந்த உலகத்துல அன்பு நிலைநாட்டப்பட வேண்டும், இந்த உலகத்துல நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், இந்த உலகத்துல நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய ஆவல். அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ ஜீவியம். நம்மை சுற்றி இருக்கிற பகுதிகள், நாம இருக்கிற இடங்கள்ல அன்பு, நீதி, நியாயம் இருக்க வேண்டும். அப்ப அதையெல்லாம் நிலைநாட்ட வேண்டும் என்றால் ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற விலைக்கிரயமான காரியம் என்னன்னா, நம்மிடத்துல இருக்கிற பெருமை, நம்மிடத்துல இருக்கிற செருக்குகள், நம்மிடத்தில் இருக்கிற மாம்சீகத்தின் கிரியைகள், இவைகள் எல்லாவற்றையும் நம்ம ஒதுக்கி தள்ளிவிட்டு அன்பை நிலைநாட்ட வேண்டும், தாழ்மையா இருக்க வேண்டும், பிறருக்கு நீதி செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், பொறாமைப்படக்கூடாது, பெருமைப்படக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு குணம், இப்படிப்பட்ட விலைக்கிரயத்தை தான் ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். இவைகளெல்லாம் இந்த உலகத்துக்கானவைகள். மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் உலகத்துக்கானவைகள். நாம பரலோகத்துக்கா பல பரலோகத்துக்கு உரியவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்ப இந்த உலகத்தின் காரியங்களை விட்டு விட்டால் தான் பரலோகத்துக்கு உரியவர்களாய் நீங்களும் நானும் மாற முடியும். எப்படி இயேசு கிறிஸ்து தான் விண்ணுலகத்தை உடையவர், விண்ணுலகத்தின் மேன்மைகளை எல்லாம் துறந்து இந்த உலக மனிதர்களை மீட்டெடுக்கும்படியாக தன்னுடைய வாழ்க்கையையே விலைக்கிரயமாய் கொடுத்தாரே, அந்த இயேசுவை தான் நீங்களும் நானும் குருவாக பின்பற்றுகிறோம், வணங்குகிறோம். அப்ப அந்த குருவாகிய இயேசுவை போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உரியது என்று நினைக்கிற எல்லாவற்றையும், புகழ் ஆஸ்திகள் எல்லாவற்றையும், தேவையற்ற இந்த உலக சம்பாத்தியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நாம் ஆண்டவருக்கு உரியவர்களாக நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்க ஆண்டவர் அழைக்கிறார். ஒதுக்கி தள்ளிவிட்டுனா புகழ், அப்ப நமக்கு பணமே வேண்டாமா, ஆஸ்தியே வேண்டாமா, சொத்தே வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நமக்கு எழும்பலாம். ஒதுக்கி தள்ளிவிட்டு என்றால் அதற்கு முழுமையான பொருள் என்னன்னா, அவைகளுக்கு கொடுக்கிற முதலிடத்தை கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு இந்த உலகத்துல நாம பணத்தை சம்பாதிப்பதற்கு ஓடி ஓடி அலைகிறோம், எந்த அளவுக்கு நம்முடைய எனர்ஜியை நாம் அதற்கு கொடுக்கிறோம், கடவுளை தேடுவதற்கு அப்படி செல் கொடுக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். கடவுளுடைய பாதத்திலே அமர்வதற்கு நாம் எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்குகிறோம்? ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பதற்கு எந்த அளவுக்கு நம்முடைய ஆற்றலை நாம் செலவழிக்கிறோம்? இந்த உலகத்துல மற்ற எல்லாத்தையும் சம்பாதிப்பதற்கு, மற்ற எல்லாத்தையும் அடைவதற்கு என்னெல்லாமோ பண்ணுகிறோம், எந்த அளவுக்கும் இறங்கி போக துணிந்து செயல்படுகிறோம். கடவுளுக்காக நாம் எவ்வாறு செயல்படுகிறோம்? அதுதான் விலைக்கிரயமாய் நாம் கொடுக்க வேண்டிய காரியம். அன்பானவர்களே, இந்த உவமையிலே ஆண்டவர் முதலாவது நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். இயேசு தன்னுடைய வாழ்க்கையை விலைக்கிரயமாக கொடுத்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில அந்த இயேசுவை அடைய, அந்த இயேசுவை போல மாற, அந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள உலகத்தின் காரியங்களை விலைக்கிரயமாய் நாம் கொடுப்பதற்கு ஆயத்தமாக வேண்டும். இந்த லெந்தெனும் நாட்களிலே ஆண்டவர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கடைசியாக இந்த உவமையிலே இரண்டாவது காரியமாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், நாற்பத்து ஆறாவது வசனத்திலே பாருங்கள். அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். இங்கு இரண்டு மனிதர்களை குறித்து சொல்லுகிறதை நான் சொன்னேன். ஒன்று, அந்த நல்ல முத்துக்களை வைத்திருந்த ஒருவர், அவர் விற்பவர். இன்னொன்று, நல்ல முத்துக்களை தேடி தேடி அலைந்து கடைசியாக கண்டுபிடித்து அந்த மனிதரிடமிருந்து வாங்கியவர். இப்ப இதுல ஆண்டவர் நம்மிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறார். நாம் விற்கின்ற நபர்களா அல்லது வாங்குகிற நபர்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். இதுதான் ரெண்டாவது காரியம். நாம எந்த நபரா இருக்கின்றோம்? விற்கின்ற நபரா, வாங்குகிற நபரா? புரியும்படியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். விற்கின்ற நபரை அந்த நபருக்கு தெரியல தன்னிடத்தில் இருக்கிறது நல்ல முத்துன்னு சொல்லி. தான்கிட்ட இருக்கிற எல்லா ஆஸ்திகளையும் விட இந்த முத்து எல்லாவற்றையும் காட்டிலும் விலை மதிப்பற்றது, ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த விற்கின்ற நபருக்கு தெரியல. ஆகவேதான் ஒருத்தன் வந்து கேட்ட உடனே அது நல்ல முத்துன்னு தெரியாம அந்த மனிதர்கிட்ட என்ன செஞ்சுட்டான்? வித்துட்டான்.
வித்துட்டான். ஆனா வாங்கிய நபருக்கு தெரிந்தது அந்த முத்து நல்ல முத்து. ஆகவேதான் அதை பெற்றுக்கொள்ள தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் துறந்தான். எல்லாவற்றையும் துறந்து அந்த நல்ல முத்தை பெற்றுக்கொண்டான். இப்போ நம்ம யோசித்து பார்ப்போம், நாம் விற்கின்ற நபரா வாங்குகிற நபரா? நான் ஏற்கனவே நேற்றைய தினத்திலே சொன்னேன், பரலோக ராஜ்யம் என்பது நமக்குள்ளாகத்தான் இருக்கிறது. ஆண்டவர் அந்த நல்ல முத்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளாக வைத்திருக்கிறார், இந்த திருச்சபையில வைத்திருக்கிறார். நாம் சேர்ந்திருக்கிற சிஎஸ்ஐ, இப்படி ஒவ்வொரு டினாமினேஷன் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு திருச்சபையிலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரலோக ராஜ்யம் இருக்கிறது. திருச்சபை தான், நம்முடைய குடும்பம் தான், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதனுடைய பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யம் நமக்குள்ளாக இருப்பதை நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். நிறைய நேரங்களை நாம என்ன செய்து விடுகிறோம்? உலக ஆசாபாசங்களுக்காக இந்த பரலோகத்தின் மகிமையை மற்றவர்களுக்கு வித்து விடுகிறோம். திருச்சபையின் மதிப்பு நமக்கு தெரிவதில்லை. நம்முடைய சொந்த வாழ்க்கையின் மதிப்பே நமக்கு தெரிவதில்லை. நம்முடைய குடும்ப வாழ்க்கையின் மதிப்பு நமக்கு தெரிவதில்லை. அது எவ்வளவு ஒரு பரலோக மகிமை நிறைந்த வாழ்க்கை. ஆண்டவர் தான் குடும்ப வாழ்க்கையை இந்த உலகத்திலே அனுமதித்து ஏற்படுத்தி தந்தார். ஆண்டவர் தான் திருச்சபை என்று சொல்லி ஒரு கூட்டமைப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்தார். ஆனா இன்றைக்கு பாருங்க, திருச்சபைகள்ல எல்லாமே வணிக நோக்கோடு செயல்படுகிறது. அதுதான் அந்த விற்ற நபர், அவனுடைய ஒரே எண்ணம், எண்ணத்தை வித்தாது தனக்கு பொருளை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் தான். தன்னிடத்தில் இருக்கிற நல்ல பொருளை கூட வித்து பணத்தை சம்பாதிக்கணும். அதுதான் அந்த மனிதனுடைய எண்ணமாக இருந்தது. இன்றைக்கு நாமும் நிறைய நேரங்களில் இப்படித்தான் திருச்சபையிலே செயல்பட்டு கொண்டு வருகிறோம். திருச்சபையிலே மறைந்து கிடக்கிற பரலோக மகிமையை உலக ஆசாபாசங்களுக்காக விற்று விடுகிறோம். உலக மேன்மைக்காக பரலோக மேன்மையை துறந்து விடுகிறோம். ஆண்டவர் எச்சரிக்கிறார், நீங்கள் நீங்களும் நானும் விற்கின்ற நபரா வாங்குகிற நபரா? யோசித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம். அன்பானவர்களே, நம்முடைய திருச்சபை, நம்முடைய குடும்பம், நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலே இயேசு இருப்பார் என்றால் அதுதான் பரலோகம். அந்த இயேசுவுக்காக, அந்த பரலோகத்தை அடைவதற்காக இந்த உலகம் நமக்கு நஷ்டம் என்று நாம் எண்ண வேண்டும். இந்த உலகம் எனக்கு தேவையில்லை என்று நாம் எண்ண வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். ஆனா எதற்காகவும் இயேசுவை நாம் விற்றுவிடக் கூடாது. எதற்காகவும் பரலோகத்தை நாம் மற்றவர்களுக்கு விற்றுவிடக் கூடாது. அதை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆக இந்த மாலை வேளையிலே வந்திருக்கிற நீங்களும் நானும் நாம் எந்த மனிதராக இருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பார்த்து இந்த லெந்தன் நாட்களிலே ஆண்டவரே, எதற்காகவும் நான் பரலோகத்தை விட்டுவிட்ட மனிதனைப் போல் அல்ல, எதற்காகவும் நாம் இயேசுவை விட்டுவிட்ட மனிதனைப் போல் அல்ல, நான் இயேசுவை எனதாக்கி கொண்டு சொந்தமாய் என்னுடைய திருச்சபையிலும் என்னுடைய குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இயேசுவை பிரதிபலிக்கிற ஒரு மனிதனாக வாழ எனக்கு உதவிதாரும் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிக்கின்ற போது ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட பரலோக ராஜ்யம் என்னும் பாக்கிய வாழ்வை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.